Cinema பேச்சுன்னு நியூ சேனலை ஆரம்பிச்சிருக்கோம். இந்த சேனலுடைய லிங்க்கு கமெண்ட் செக்ஷன்லேயும் வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். இந்த சினிமா பேச்சு சேனலில் தமிழ் சினிமாவில் நடக்கிற காரசாரமான விஷயங்களை அந்த சேனலில் ரெகுலராக அப்டேட் பண்ணுறோம். அதனால் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Lokesh kanagaraj டைரக்ஷனில் ரஜினிகாந்த் லீடர் நடிக்கிற படம் தான் Coolie. நம்ம தமிழ் சினிமாலேயே 1000 கோடியை கலெக்ட் பண்ண அதிகமான வாய்ப்பு இருக்கிற படம் இந்த Coolie. இந்த Coolie படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Coolie படத்தோட கதை என்னன்னா, சத்யராஜ் நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறாரு. ஆனால் சத்யராஜ் மர்மமான முறையில் சில கும்பல்னால கொலை செய்யப்படுறாரு. நம்ம Superstar Rajinikanth தேவா என்ட்ரி கொடுக்குறாரு. யாரு நம்ம ஃப்ரெண்டு சத்யராஜை கொலை பண்ணாங்கன்னு கண்டுபிடிக்கிற ஆக்ஷன் கலந்த மிஸ்டரியான விஷயங்கள் தான் இந்த Coolie படமே. Coolie படம் ஒரு ஆவரேஜான படமாக வந்திருக்கு. ஆனால் தலைவர் ஃபேன்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த படம் ட்ரீட்னே சொல்லலாம். இந்த படத்தோட பாசிட்டிவ் பார்க்கலாம். Superstar Rajinikanth தான். இவருடைய ஸ்க்ரீன் பிரசன்ஸ் பற்றி சொல்லவே வேணாம். இவர் பெர்ஃபார்மன்ஸில் வேற லெவல் பண்ணுவார். அதே மாதிரி தான் இந்த Coolie படத்துலையும் ஒன் மேன் ஷோனே சொல்லலாம். இவரோட பெர்ஃபார்மன்ஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதே மாதிரி இன்னொரு ஹீரோனா நம்ம ராக் ஸ்டார் அனிருத் தான். இவர் பேக்ரவுண்ட் ஸ்கோரில் மிரட்டியிருக்காரு. வெரைட்டி ஆஃப் பிஜிஎம் போட்டு இந்த படத்தையே தூக்கி நிப்பாட்டுறாரு. அதே மாதிரி இந்த படத்தோட மேக்கிங் மற்றும் விஷுவல் மற்றும் சினிமோட்டோகிராஃபி இது மூணுமே தாறுமாறாக இருந்தது. அதே மாதிரி நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்க்கு flashback portion, de ageing portion எல்லாமே சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. டி ஏஜிங் போர்ஷன் தான் தமிழ் சினிமாலேயே ரொம்பவே பேசப்படும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி சூப்பர் ஸ்டாரோட அந்த ஸ்மாலான இன்ட்ரோ, அதே மாதிரி பேங்கரான இன்டர்வல், சூப்பரான கிளைமேக்ஸ்னு இந்த மூணு இடமே நல்லாவே பக்காவாக பண்ணியிருந்தாங்க. இவ்வளோ இருந்தும் ஏன் அந்த படத்தை ஆவரேஜ் மூவின்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஸ்க்ரீன் பிளே தான். நம்ம லோக்கி கிட்ட இருந்து சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி ஒரு ஆவரேஜான ஸ்க்ரீன் பிளேவை. ஃபஸ்ட் ஹாஃபே ஆவரேஜாக தான் இருக்கும். ஆனால் second half first half compare பண்ணும்போது ஒரு ஓரளவுக்கு ஓகேவான ஆவரேஜாக இருக்கும். எங்கேயுமே நிறைய ஹை மூமெண்ட்ஸை அவங்க காட்டவே இல்லை. அதுதான் என்னமோ இந்த படத்துக்கு நெகட்டிவாக அமையுது. ரீசன்ட் டைமில் லோக்கியை நிறைய பேர் சொன்னது மாஸ்டரோ லியோ படம் தான் லோக்கிக்கு வீக்கான படங்கள்னு சொன்னாங்க. ஆனால் அந்த லிஸ்ட்டில் நிச்சயமாக Coolie படத்தையும் சேர்த்துக்கலாம். ஆனால் Coolie படத்தை விட லோகேஷோட லியோவும் மாஸ்டரும் பெட்டர்னே சொல்லலாம். லோகேஷோட வீக்கஸ்ட் மூவினா அது Coolie படம் தான். இனிமேல் முத்திரையாக சொல்லுவாங்க எல்லாருமே. எல்லாருமே எதிர்பார்த்தது Coolie கண்டிப்பாக 1000 கோடி கலெக்ஷன் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு. ஆனால் நிச்சயமாக படம் பார்த்த பிறகு Coolie 1000 கோடி கலெக்ஷன் பண்ண வாய்ப்பே இல்லை. தமிழ் சினிமாக்கு மறுபடியும் 1000 கோடின்றது கனவாகவே இருக்குது. அது ஜெயிலர் 2 பீட் பண்ணுமான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த Coolie படத்தில் Lokesh kanagaraj ஸ்க்ரீன் பிளே மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணி இருந்தால் கண்டிப்பாக இந்த படம் ஒரு பிளாக் பஸ்டரான படமாகவே வந்திருக்கும். ஸ்க்ரீன் பிளேயில் சொதப்பினால தான் இந்த Coolie படம் ஒரு ஆவரேஜான படமாக வந்திருக்கு. Coolie படத்துக்கு நாங்கள் தர ரேட்டிங் 5க்கு 3 கொடுக்கலாம். அதுக்கு ஏற்ற படம் தான் Coolie. கண்டிப்பாக தியேட்டரில் பாருங்கள், ஒரு வாட்டி ட்ரை பண்ணலாம். லோகேஷ்காக இல்லை அனிருத்காகவும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்காகவும் ரொம்பவே டிசப்பாயின்மெண்ட் தான் இந்த Coolie படம்.